நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ஜென்சி என்றழைக்கப்படும் டூ கே கிட்ஸுகளுக்கு பிடித்த நடிகராக அறியப்படுபவர் பிரதீப் ரங்கநாதன். இவரது இயக்கத்தில் வெளியான கோமாளி மற்றும் இவர் கதாநாயகனாக நடித்த லவ் டுடே, டிராகன் ஆகிய படங்கள் வசூல் ரீதியாக பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றன. இந்த நிலையில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு ஆகியோர் நடித்த டியூட் திரைப்படம் தீபாவளி விடுமுறையையொட்டி திரையரங்கில் வெளியாக உள்ளது. அடுத்த அனிருத் என டூ கே கிட்ஸுகளால் புகழப்படும் சாய் அபயங்கர் இந்த படத்திற்கு இசை அமைத்திருக்கிறார். ஒரு பாட்டு ஹிட் ஆகிவிட்டால் அதை இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போட்டு ட்ரெண்ட் ஆக்கி வரும் நெட்டிசன்கள் ஊரும் பிளட் பாடலையும் விட்டு வைக்காமல் ட்ரெண்ட் ஆக்கினர். அண்மையில் நடைபெற்ற டியூட் படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் படத்தின் கதாநாயகன் பிரதீப் ரங்கநாதன் பேசிய விதம் ட்ரோல் மெட்டீரியலாக மாறியுள்ளது.
பாட்டு பாடுறீங்களா அப்படின்னா ஓகே அப்படின்னு சொ- ம், அப்படின்னு சொல்லிட்டு டிக்னிஃபைடாக பிஹேவ் பண்ணேன். உள்ளுக்குள்ள.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆடியோ லான்ச்சில் பேசுவதைப் போல குபேரா ஆடியோ லான்ச்சில் தனுஷ் இமிடேட் செய்ததாக விமர்சனங்கள் எழுந்தன. இந்த நிலையில் பிரதீப் ரங்கநாதனோ இன்னும் ஒரு படி மேலே சென்று ரஜினி பாதி தனுஷ் பாதி கலந்து செய்த கலவை நான் என்கிற ரேஞ்சுக்கு இருவரையும் இமிடேட் செய்கிறார் என தற்போது பலரும் விமர்சித்து வருகிறார்கள். மேடையில் சுமார் இருபத்தி ஏழு நிமிடங்கள் பேசிய பிரதீப் ரங்கநாதன் டைரக்டரின் கதையை ஓகே செய்ததை மட்டுமே ஆறு நிமிடங்கள் பேசியுள்ளதாகவும் கமெண்ட் அடித்து வருகிறார்கள். இரண்டு படம் மட்டுமே நடித்துவிட்டு இவ்வளவு ஆட்டிடியூடு காட்டலாமா என ஒரு பக்கம் ட்ரோல் செய்து வரும் அதே நேரத்தில் ரஜினியை போல இமிட்டேட் செய்து பேசியதால் எல்லோரும் சூப்பர் ஸ்டார் ஆகிவிட முடியுமா என்று ரஜினி ரசிகர்கள் கிண்டல் அடித்து வருகிறார்கள். மற்றொரு பக்கம் டூ கே கிட்ஸுகள் சிலர் உழைப்பால் இவ்வளவு பெரிய இடத்தை அடைந்த பிரதீப் ரங்கநாதனுக்கு வாழ்த்துக்கள் கூறியும் ஹார்டின்களை பறக்க விட்டும் கமெண்ட் செய்து வருகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, மாரி செல்வராஜ் இயக்கத்தில் உருவான பைசன் திரைப்படமும் தீபாவளி விடுமுறையொட்டி வெளியாக உள்ளது. அண்மையில் அந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியான நிலையில் டீகோடிங் செய்கிறோம் என களம் இறங்கிய கும்பல் மாரி செல்வராஜின் பரியேறும் பெருமாள், கர்ணன், பைசன் ஆகிய மூன்று படங்களிலுமே ஒரே கலர் லுங்கியைத்தான் ஹீரோ அணிகிறார். அந்த காலத்தில் எல்லாம் இந்த கலர் லுங்கியை ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்தான் அணிவார்கள் என கலர் கலராக உருட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் கோடி கோடியாக செலவு செய்து படம் எடுப்பவர்கள் அந்த லுங்கியைத்தான் மாற்றலாமே எனவும் சிலர் கிண்டல் அடித்து மீம்ஸ் போட்டு வருகிறார்கள்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.